நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீரை கைப்பற்ற India திட்டம் போட்டாங்க. இது மட்டும் இல்லாம ராணுவத்தை குவிக்கிறாங்க அப்படின்னு இப்போ பாகிஸ்தானுடைய பிரதமர் ஷெபாஸ் ஷெரீப் வந்து அலற ஆரம்பிச்சிருக்கிறாரு. இதை பத்தி நம்ம இந்த வீடியோல தெரிஞ்சுக்க போறோம். அதே போல பாத்தீங்க அப்படின்னா கசந்து போன சீன உறவு உடனடியாக India கிட்ட தஞ்சம் அடைஞ்சிருக்காங்க. இது யாரு என்ன அப்படிங்கிறதை நாம் இந்த வீடியோல தெரிஞ்சுக்க போறோம். அதை தொடர்ந்தே பாத்தீங்க அப்படின்னா ஈரானுக்கு எதிராக கொந்தளிச்சிருக்காங்க. இது என்ன அப்படிங்கிற பத்தி நாம இந்த வீடியோல தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. புதுசா நம்முடைய வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்கனாலும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. ஆக்கிரமிப்பு காஷ்மீரை கைப்பற்ற India வந்து தன்னுடைய ராணுவ பலத்தை பெருக்கிவிட்டதாக ஐநா சபையில பாகிஸ்தானுடைய பிரதமர் ஷெபாஸ் ஷெரீப் குற்றம் சாட்டி அலற ஆரம்பிச்சிருக்கிறாரு. ஐக்கிய நாடுகள் பொது சபையில பாகிஸ்தான் பிரதமர் ஷெபாஸ் ஷெரீப் நேற்று பேசியிருக்கிறாரு. அப்போது அவர் என்ன சொல்றாருன்னா, India வந்து தன்னுடைய ராணுவ திறனை பெருமளவுல விரிவுபடுத்திட்டு வருது. இது மட்டும் இல்லாம ஆக்கிரமிப்பு காஷ்மீரை கைப்பற்றுவதற்காக ராணுவத்தினர் வந்து குவிச்சிட்டு வர்றாங்க. மேலும் பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீரை கைப்பற்றுவதற்காகவே நடவடிக்கைகளை வந்து India தொடங்கிட்டாங்க. காஷ்மீருக்கு சிறப்பு அந்தஸ்து வழங்கிய சட்டப்பிரிவு ஆர்டிகல் த்ரீ செவன்டி இருக்குல்ல, அது ரத்து செய்யப்பட்டதை India வந்து திரும்ப பெற வேண்டும். முஸ்லிம் மக்களை அடிப்பணியை செஞ்சு அதன் இஸ்லாமிய பாரம்பரியத்தை அழிக்க India முயற்சி செய்து, பாலஸ்தீன மக்களை போலவே ஜம்மு காஷ்மீர் மக்களும் தங்களுடைய சுதந்திரம் மற்றும் சுய நிர்ணய உரிமைக்காக ஒரு நூற்றாண்டு காலமாக போராடிட்டு வர்றாங்க. அதனால காஷ்மீர்ல ஆர்டிகல் த்ரீ செவன்டி ரத்து செஞ்ச இந்தியாவுடைய ஒருதலைப்பட்ச சட்டவிரோத நடவடிக்கைகளை வந்து மாற்றியமைக்க வேண்டும். அங்கு அமைதியை நோக்கி செல்வதற்கு பதிலாக ஐநா பாதுகாப்பு சபை தீர்மானங்களை நிறைவேற்றுவதற்கான உறுதிமொழிகளிலிருந்து India வந்து விலகி இருக்கு. பேச்சுவார்த்தை மூலம் காஷ்மீர் பிரச்சனைக்கு தீர்வு காணணும். இன்னும் கவலையளிக்கும் வகையில பாகிஸ்தானுக்கு எதிராக முக்கியமான இடங்கள்ல நிலைநிறுத்தப்பட்டுள்ள அதன் இராணுவ திறன்களை பெருமளவுல விரிவுபடுத்துவதில் தற்போது India வந்து திடீரென ஈடுபட்டிருக்காங்க. இதன் மூலம் திடீர் தாக்குதலையும் அணுசக்தியை கையில வைத்துக் கொண்டு அதன் கீழ் ஒரு வரையறுக்கப்பட்ட போரையும் நடத்த India முடிவு செஞ்சிருக்கு. ஏன் அப்படின்னா எல்லை கட்டுப்பாட்டு கோட்டை கடந்து ஆக்கிரமிப்பு காஷ்மீரை கைப்பற்ற போவதாக அடிக்கடி India சொல்லிட்டு வருது அப்படின்னு அவர் சொல்லியிருக்கிறாரு. மேலும் அப்படி செஞ்சாங்கன்னா இந்தியாவுக்கு பாகிஸ்தான் மிகவும் தீர்க்கமாக பதிலடி கொடுக்கும். இஸ்லாமிய வெறுப்பின் மிகவும் ஆபத்தான வெளிப்பாடாக இந்தியாவில் இந்து மேலாதிக்கம் தொடங்கியிருக்கு. இதன் மூலம் இருபது கோடி முஸ்லிம்களை அடிப்பணியை செய்யவும் இந்தியாவுடைய இஸ்லாமிய பாரம்பரியத்தை அழிக்கவும் தீவிரமாக முயற்சி நடந்துட்டு வருது அப்படின்னு ஷெபாஸ் ஷெரீப் சொல்லியிருக்கிறாரு. அதாவது இவர் சொன்னதுல நம்ம உற்று கவனிச்சோம் அப்படின்னா பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீரை கைப்பற்றுவதற்கு India வந்து தயாராயிட்டாங்க. கிட்டத்தட்ட பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீரை கைப்பற்றுவதற்கு India தன்னுடைய ராணுவ பலத்தை களமிறக்கியிருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுது. இது மட்டும் இல்லாம அவர் சொன்னதிலே முக்கியமானது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, ராணுவத்தை குவிச்சு திடீர் தாக்குதலை நடத்துறதுக்கும் அணுசக்தியை கையில வச்சுக்கிட்டு அதன் மேல வந்து ஒரு மிகப்பெரிய போரை நடத்துறதுக்கு India வந்து முடிவு செஞ்சிருக்காங்க அப்படின்னு ஷெபாஸ் ஷெரீப் வந்து அலற ஆரம்பிச்சிருக்கிறாரு. அதனால விரைவில் இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையிலான போர் வந்து தொடங்கும் அப்படின்னே சொல்லப்படுது. கண்டிப்பாக பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீரை India வந்து பிடிக்க போறாங்க அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்துமே இருக்க முடியாது அப்படிங்கிறதா நம்முடைய கருத்தாக இருக்கு. இது விரைவில் நடக்கும் அப்படின்னு நம்ம சொல்லணும். இதுக்கு இந்தியாவும் கடுமையான பதிலடி ஒண்ண கொடுத்திருக்காங்க. ஐக்கிய நாடுகள் பொது சபையில பேசிய பாகிஸ்தான் பிரதமர் ஷெபாஸ் ஷெரீப் மீண்டும் காஷ்மீர் பிரச்சனையை எழுப்பியதற்கு பதிலடி கொடுத்திருக்காங்க India. அவருடைய பேச்சு வந்து பாசாங்குதனத்தின் மோசமான நிலை அப்படின்னே சொல்லியிருக்காங்க. ஐக்கிய நாடுகள் பொது சபையுடைய எழுபத்தி ஒன்பதாவது அமர்வில் நடந்த பொது விவாதத்தின் போது, அதாவது நேற்றைய தினம் பாகிஸ்தான் பிரதமர் ஜம்மு காஷ்மீர் பிரச்சனை குறித்து பேசியதற்கு India பதிலடி கொடுத்திருக்காங்க. ஐநா பொது சபையில இந்தியாவுடைய பிரதிநிதி பவிகா அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, வருந்தத்தக்க வகையில இந்த சபை வந்து ஒரு கேலி கூத்தான விஷயத்தை கண்டிருக்கு. பாகிஸ்தான் பிரதமருடைய India பற்றிய பேச்சை பற்றி தான் நான் சொல்றேன். பாகிஸ்தான் அதன் அண்டை நாடுகளுக்கு எதிராக எல்லை தாண்டி பயங்கரவாதத்தை ஒரு ஆயுதமாக பயன்படுத்திட்டு வருது அப்படிங்கிறது உலகம் அறிந்தது. அது எங்களுடைய நாடாளுமன்றத்தை தாக்கியது, எங்களுடைய நிதி தலைமையகம், மும்பை சந்தை பகுதிகள் மற்றும் புனித யாத்திரை பாதைகளை தாக்குனாங்க. இந்த பட்டியல், அதாவது பாகிஸ்தான் வந்து எங்கள் மேல தாக்குதல் நடத்திய பட்டியல் வந்து மிகவும் நீளமானது. இப்படிப்பட்ட ஒரு நாடு எல்லா இடங்கள்லையும் பயங்கரவாதம் பற்றி பேசுவது பாசாங்குதனத்தின் மோசமான நிலையே ஆகும். மோசமான தேர்தல் வரலாறுகளை கொண்ட ஒரு நாடு ஜனநாயகத்தின் அரசியல் தேர்வுகளை பற்றி பேசுவது மிகவும் அசாதாரணமானது. உண்மையிலேயே நிஜம் என்ன அப்படின்னா, பாகிஸ்தான் வந்து எங்களுடைய பகுதியை ஆக்கிரமிக்க விரும்புது. இந்தியாவிலிருந்து பிரிக்க முடியாத அதன் ஒருங்கிணைந்த பகுதியான ஜம்மு காஷ்மீருடைய தேர்தலை சீர்குலைக்கிறதுக்கு தீவிரவாதத்தை பயன்படுத்திட்டு வருது. இந்தியாவுக்கு எதிரான எல்லை தாண்டிய பயங்கரவாதம் தவிர்க்க முடியாத விளைவுகளை ஏற்படுத்தும் அப்படிங்கிறத எங்களுடைய அண்டை நாடு வந்து புரிந்து கொள்ள வேண்டும். கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி ஒண்ணுல இனப்படுகொலை செஞ்சு இடைவிடாமல் தொடர்ந்து சிறுபான்மையினர் மீது தாக்குதல் நடத்திய ஒரு தேசம் தற்போது சகிப்பின்மை மற்றும் பயம் பற்றி பேசுவது கேலிக்குரியது. உண்மையிலே பாகிஸ்தான் என்ன செய்கிறது அப்படிங்கிறத உலகம் பார்த்துட்டு தான் இருக்கு. நாங்கள் நீண்ட காலமாக ஒசாமா பின் லேடனுடன் தொடர்புல இருந்த ஒரு நாட்டை பற்றி பேசுறோம். உலகின் பல்வேறு நாடுகளில் நடக்கும் தீவிரவாத சம்பவங்கள்ல தங்களின் தடமுள்ள ஒரு நாடு தான் பாகிஸ்தான் அப்படின்னு இந்தியாவுடைய பிரதிநிதி வந்து பேசியிருக்கிறாரு. அதே போல ஷெபாஸ் ஷெரீப் அவர்கள் வந்து மேலும் முக்கியமான ஒரு விஷயத்தை சொல்லியிருக்கிறாரு. அதாவது ஜம்மு காஷ்மீரை வந்து பாலஸ்தீனத்துடன் ஒப்பிட்டு அங்கே உள்ள மக்கள் வந்து தங்களின் சுதந்திரம், சுய உரிமைகளுக்காக ஒரு நூற்றாண்டு காலமாக போராடிட்டு வர்றார் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. மேலும் ஆசாத் காஷ்மீர் அப்படின்னு பாகிஸ்தானால் அழைக்கப்படும் பகுதியில் இருக்கும் எல்லை கட்டுப்பாட்டு கோட்டு பகுதியில் எல்லை தாண்டுவோம் அப்படின்னு இந்திய தலைமையை வந்து அச்சுறுத்தியது அப்படின்னு அவர் குற்றம் சாட்டியிருக்கிறாரு. சுமார் இருபது நிமிடங்கள் நீடித்த தனது பேச்சில் பாகிஸ்தான் பிரதமர் தங்கள் நாட்டுக்கு எதிராக India வந்து தன்னுடைய இராணுவ பலத்தை விரிவுபடுத்துவதாக குற்றம் சாட்டினார். உலக நாடுகளில் அதிகரிச்சுட்டு வரும் இஸ்லாமியர் எதிர்ப்புகள் பற்றியும் இந்தியாவில் முஸ்லிம்கள் நிலை பற்றியும் கவலை தெரிவித்தார் அப்படின்னு சொல்லப்படுது. ஆனா இது எல்லாத்துக்கும் ஒட்டுமொத்தமாக India வந்து பாகிஸ்தானுக்கு ஒரு மரண பயத்தை காமிச்சிருக்காங்க அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். விரைவில் ஆக்கிரமிப்பு காஷ்மீர்ல வந்து India படையெடுத்து அந்த பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீர் வந்து பிடிப்பாங்க அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் இருக்க முடியாது. உங்களுடைய கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் தவறாம சொல்லுங்க. இதை தொடர்ந்து அடுத்த செய்தியாக பார்த்தோம் அப்படின்னா, மாலத்தீவு அதிபர் China கூட நெருக்கம் காட்டிட்டு வந்தது பெரும் விவாதமாகி இருந்த நிலையில India கூட சில விஷயங்கள்ல பகைத்து கொண்டிருந்தாரு.
இந்த நிலையில தான் தன்னுடைய நிலைப்பாட்டை மாற்றிக்கொண்டிருக்கும் அவர் அக்டோபர் மாதம் இந்தியாவுக்கு வர இருக்கிறாரு. மாலத்தீவு அதிபர் முகமது முய்சு அடிப்படையில சீன ஆதரவாளர். கடந்த ஆண்டு நடைபெற்ற அந்த நாட்டு நாடாளுமன்ற தேர்தலில் நாங்கள் வெற்றி பெற்றால் மாலத்தீவில் இருக்கும் இந்திய ராணுவ வீரர்களை வெளியேற்றுவோம் அப்படின்னு வெளிப்படையாகவே சொல்லி போட்டியிட்டாரு. அதுல வெற்றியும் பெற்றாரு. இதனையடுத்து தற்போது அங்கிருந்த நம்முடைய தொண்ணூறு ராணுவ வீரர்கள் வந்து முழுவதுமாக வெளியேற்றப்பட்டிருந்தாங்க. இதுக்கெல்லாம் ஹைலைட்டாக சீனாவுடைய உளவு கப்பலுக்கு மாலத்தீவு தொடர்ந்து அனுமதி அளிச்சிட்டும் வருது. இலங்கையும் உளவு கப்பல் விவகாரத்துல இந்தியாவுடைய பேச்சை கேட்கல. அந்த வரிசையில தற்போது மாலத்தீவு இணைஞ்சிருக்கிறது இந்தியாவுக்கு சற்று பின்னடைவாகவே பார்க்கப்பட்டுச்சு. இந்த முரண்பாடுகளை சரி செய்ய இந்திய அரசு சமீபத்துல முன்வந்து சில முயற்சிகளை மேற்கொண்டாங்க. அதாவது பிரதமர் Narendra Modi அவர்களுடைய பதவியேற்பு விழாவில் முய்சுவுக்கு முதல் வரிசையில இடம் ஒதுக்கப்பட்டிருந்துச்சு. பதவியேற்பு விழா முடிஞ்சதுக்கு அப்புறம் குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு விருந்து அளிச்சிருந்தாரு. இந்த விருந்துல Modi க்கு பக்கத்துல முய்சு அமர்ந்திருந்தாரு. இடதுபுறம் முய்சுவும் வலதுபுறம் இலங்கையுடைய அப்போதைய அதிபர் ரணில் விக்ரமசிங்கவும் அமர்ந்திருந்தாரு. இப்படி இந்தியாவும் தன்னுடைய தரப்புல தாராளம் காட்ட மாலத்தீவு தற்போது India கூட நெருக்கம் காட்டிட்டு வருது. இப்படிப்பட்ட சூழல்ல தான் சீனாவுடைய பொருளாதாரம் பெரிய அளவுக்கு வளரவில்லை அப்படின்னும் அதனால அங்கிருந்து எந்த உதவியும் மாலத்தீவுக்கு கிடைக்காது அப்படிங்கிறத உணர்ந்துள்ள முய்சு இந்தியாவிடமிருந்து உதவிகளை எதிர்பார்த்திருக்கிறாரு. அதனால தான் அக்டோபர் ஆறுல இருந்து அக்டோபர் பத்து வரைக்கும் இந்தியாவுக்கு அவர் வர இருக்கிறாரு. இந்த வருகையின் போது பிரதமர் Narendra Modi தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் அஜித் தோவால் உள்ளிட்டோரை சந்திக்கிறாரு. இந்த பயணத்தின் போது மாலத்தீவுக்கான பல அத்தியாவசிய உதவிகள் குறித்த கோரிக்கையை இந்தியாவிடம் முன்வைப்பார் அப்படின்னு சொல்லப்படுது. இதனை India வந்து தனக்கு சாதகமாக பயன்படுத்திக் கொள்ள இருக்காங்க. மேலும் மாலத்தீவுடைய அதிபர் முகமது முய்சு ஒரு முக்கியமான விஷயத்தை சொல்லியிருக்கிறாரு. இதை கண்டுதான் நாம மட்டுமல்ல இந்தியர்களே வந்து ஆடி போயிருக்காங்க, அப்படியே ஷாக் ஆயிருக்காங்க அப்படின்னு சொல்லணும். அவர் என்ன சொல்றாருன்னா, ஐநா பொதுசபை கூட்டத்தில் பங்கேற்கிறதுக்காக அமெரிக்காவுக்கு போயிருந்திருக்கிறாரு. இந்த நிலையில தான் அங்கே போன அவர் ஒரு முக்கியமான விஷயத்தை சொல்லியிருக்கிறாரு. என்ன அப்படின்னா, India அவுட் அப்படிங்கிற கொள்கை தொடர்பான கூற்றுகளை வந்து நான் சொல்லவே இல்லை, அப்படி ஒரு வார்த்தை நான் சொல்லவே இல்லை அப்படின்னும் அதை முற்றிலுமாக நிராகரித்து பேசியிருக்கிறாரு. பிரின்ஸ்டன் பல்கலைக்கழகத்தின் டீன் தலைமைத்துவ தொடரில் பேசிய அவர் மாலத்தீவு எந்த ஒரு குறிப்பிட்ட தேசத்துக்கும் எதிராக இருந்ததில்லை அப்படின்னு தெளிவுபடுத்தியிருக்கிறாரு. மேலும் மாலத்தீவு மண்ணில் வெளிநாட்டு ராணுவ செயல்பாடு குறித்த கவலைகளையும் அவர் குறிப்பிட்டு நாட்டில் வெளிநாட்டு வீரர்கள் இருப்பதை மக்கள் விரும்பவில்லை அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. கடந்த ஆண்டு நவம்பர்ல அவர் பொறுப்பேற்றதிலிருந்தே இந்தியாவுக்கும் மாலத்தீவுக்கும் இடையிலான உறவுகள் பதட்டமாக இருந்துச்சு. பதவியேற்ற சிறிது நேரத்திலேயே அங்கிருந்த தொண்ணூறு இந்திய ராணுவ வீரர்களை வெளியேற்றுமாறு முய்சு வந்து India கிட்ட கேட்டுக்கொண்டாரு. இந்த நிலையில தான் சர்ச்சைக்குரிய காலத்துக்கு அப்புறம் இருதரப்பு உறவுகளை மீட்டெடுக்கும் நோக்கத்துல முய்சு வந்து நம்முடைய இந்தியாவுக்கு வந்து பயணம் மேற்கொள்றாரு. இந்திய அதிகாரிகளுடனான அவருடைய சந்திப்புகள் அக்டோபர் ஏழாம் தேதிக்கு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளதாக விஷயத்தை நன்கு அறிந்தவர்கள் வந்து சொல்லியிருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு நவம்பர்ல அவர் ஜனாதிபதியாக பதவியேற்றதுக்கு அப்புறம் முய்சு அவர்களுடைய முதல் இருதரப்பு பயணம் இதுவாகும். இதற்கிடையில தான் இந்தியாவுடனான உறவை மேம்படுத்தும் வகையில சமீபத்துல மாலத்தீவுடைய சில தீவுகளுக்கு தண்ணீர் விநியோகிக்கும் உரிமை உள்ளிட்ட பல ஒப்பந்தங்களை வழங்கியுள்ளது அப்படிங்கிற குறிப்பிடத்தக்கது.
இதை தொடர்ந்து கடைசியாக பார்த்தோம் அப்படின்னா லெபனான்ல ஹிஸ்புல்லா ஆயுத குழு மீதான தாக்குதல்ல அதன் தலைவர் நஸ்ரல்லா படுகொலை செய்யப்பட்டு விட்டார் அப்படின்னு சொல்றாங்க இஸ்ரேல். ஆனால் இதுவரைக்கும் நஸ்ரல்லா படுகொலை குறித்து ஹிஸ்புல்லா, லெபனான், ஈரான் தரப்பிலிருந்து எந்த ஒரு உறுதிப்படுத்தப்பட்ட தகவலும் வெளியாகல. அதே நேரத்தில் ஹிஸ்புல்லா மீதான தொடர் தாக்குதல், நஸ்ரல்லா படுகொலை ஆகியவற்றுக்கும் பின்னரும் ஈரான் அமைதி காப்பது ஏன் அப்படின்னு அந்த நாட்டுடைய பழமைவாதிகளிடம் கொந்தளிப்பை ஏற்படுத்திட்டு இருக்கு. லெபனான்ல இஸ்ரேல் நடத்திட்டு வரும் மூர்க்கமான தாக்குதல்ல ரத்த ஆறு பெருக்கெடுத்து ஓடுது. ஆயிரக்கணக்கானோர் படுகொலை செய்யப்பட்டிருக்காங்க. லெபனான்ல இருந்து ஈரான் ஆதரவுடன் இயங்கிட்டு வரும் ஹிஸ்புல்லா ஆயுத குழுவினரை இலக்கு வைத்து இஸ்ரேல் வந்து இந்த ருத்ர தாண்டவத்தை வந்து நிகழ்த்திட்டு வருது. இஸ்ரேலுடைய இந்த கொடூர தாக்குதலுக்கு எதிராக ஈரான் மற்றும் ஏமன் நாடுகளுடைய பல நகரங்கள்ல பொதுமக்கள் தன்னெழுச்சியான போராட்டங்களை நடத்திட்டு வர்றாங்க. ஈரான் இந்த விவகாரத்துல மிக மிக அமைதியாக இருப்பது ஏன் அப்படிங்கிற கேள்விகளுடன் ஈரான்ல பத்தாயிரத்துக்கும் அதிகமானோர் பங்கேற்ற போராட்டங்கள் நடத்தப்பட்டது. இஸ்ரேலுடைய எதிரிகளான ஹமாஸ், ஹிஸ்புல்லா ஆகிய குழுக்களுக்கான ஆயுதங்களை வழங்கி அரவணைத்து வருகிற நாடுதான் ஈரான். பாலஸ்தீனத்துடைய மேற்கு கரையில ஹமாஸ் இயக்கத்துக்கு எதிராக இஸ்ரேல் தொடங்கிய ஆட்டம் இப்போது லெபனான்ல ஹிஸ்புல்லா மீதான தாக்குதல் வரைக்கும் நீடிச்சிட்டு இருக்கு. ஆனாலும் ஈரான் தரப்புல கனத்த மௌனம் வந்து வெளிப்பட்டுட்டு வருவது பெரும் கேள்விக்குறியாகவும் எழுந்திருக்கு. பொதுவாக இப்படிப்பட்ட தருணங்கள்ல ஈரான் தரப்பு மிக காட்டமான கருத்துக்களை வெளியிடுவாங்க. ஈரான் தலைவர்கள், ஈரான் நாட்டுடைய புரட்சி படைகளின் தளபதிகளுடைய எச்சரிக்கை கடுமையானதாகவும் இருக்கும். உதாரணமாக சிரியா தலைநகர்ல ஈரான் தூதரகம் மீதான இஸ்ரேல் தாக்குதலுக்கு உடனடியாக பதிலடி தந்தாங்க ஈரான். ஆனால் ஈரான்ல வைத்தே ஹமாஸ் தலைவர் இஸ்மாயில் ஹனியே படுகொலை செய்யப்பட்டதுக்கு அப்புறம் கடந்த சில மாதங்களாக ஈரானுடைய போக்குல கடும் மாற்றம் வெளிப்பட்டுட்டு வருது. ஈரான் அதிபர் பெசெஸ்கியோனா தங்களுடைய நாட்டை எப்படியாவது போர்ல களமிறக்கியாக வேண்டும் அப்படின்னு துடிக்கிறது இஸ்ரேல், ஆனால் நாங்கள் பொறுமையாக கையாள்றோம் அப்படின்னு சொன்னாரு. ஈரானுடைய இந்த மாதிரியான மிதவாதம் முன் எப்போதும் இல்லாதது அப்படிங்கிறதுனால பழமைவாதிகள் பெரும் கொந்தளிப்பை வெளிப்படுத்துறாங்க. இது ஈரானுடைய அரசியல்ல மிகப்பெரிய பூகம்பம் ஏற்படுவதற்கு முந்தைய கனத்த அமைதியாகவும் இருந்துவிடலாம் அப்படிங்கிறாங்க அரசியல் வல்லுநர்கள். அதனால பொறுத்திருந்து பார்ப்போம். இந்த தாக்குதல் சம்பவத்துல, அதாவது இஸ்ரேலுக்கு எதிராக ஈரான் வந்து களமிறங்குவாங்களா, மிகப்பெரிய தாக்குதலை நடத்துவாங்களா அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். சரி நண்பர்கள், இதோட நம்ம இந்த வீடியோ முடித்துக் கொள்ளலாம். இதை பற்றி உங்களுடைய கருத்துக்களையும் கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க. மீண்டும் நாளை வேறொரு செய்திகளுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.